புரியல. இதெல்லாம் சோதனை. என்ன, நான் திருப்பதிக்கு சாபம் கொடுக்கணும். ரைட்டில் அந்த மாருதி கிட்ட இருந்து என்ன 2 பேர் வீடியோ எடுக்கிறாங்க. நல்லாவே தெரியுது. முக்காலத்தை கணிக்கிற எனக்கு தெரியாதா? உணர்த்தினதும் பெருமாள், தொடங்கி வச்சதும் பெருமாள், முடிக்க வைக்கிறதும் பெருமாள். அதான் தம்பி இப்போ எடு, நல்லா இருக்கேன் பாருன்னு. டேய் 4 நாளாக என் பின்னாடி சுத்துற, என்னடா விஷயம், நல்லா எடுத்துக்கடா, இப்போ மறைஞ்சு ஏன்டா ஃபோட்டோ எடுக்கிறேன்னு கேட்டேன். அப்புறம் நான் சொன்னேன், அட திருப்பதி என்ன முடுக்குறீங்கல்ல, நீங்க எல்லாரும் என் அண்ணாமலையை பார்க்க வருவீங்கடான்னு சாபம் கொடுத்துட்டு அந்த 4 நாள் முடிச்சுட்டு தான் வந்தேன். என்னை நீ கழுத்து பிடிச்சி மலையை விட்டு கீழே இருக்குனாலும் என் 48 நாள் முடியாம நீ ஒன்றும் செய்ய முடியாதுடா, உன் டிபார்ட்மெண்ட்டை கூப்பிட்டு வாடான்னு சவால் விடுறேன் நான். திருவண்ணாமலை உலக பிரசித்தி பெற்ற ஆலயம். அதுவும் நம் சிவபெருமானுக்கு எங்கும் அமையாத ஒரு பேர். நினைத்தாலே முத்தி. நாம் லண்டனில் இருந்தாலும் சரி, ஃபாரின்ல இருந்தாலும் சரி, இல்லை வானவர்களாக இருந்தாலும் சரி, இல்லை நாக தேவதைகள் பூமிக்கு அடியில் இருந்தாலும் சரி, அங்கிருந்தே சிவனை நினைத்தால் முத்தி என்று சொல்லக்கூடிய முத்தி ஸ்தலம். இதனுடைய புனிதமும் வரலாறும் சொல்லிக்கொண்டே போகலாம். இங்கு நம் வாழ்க்கையிலே எவ்வளவு கஷ்டங்கள், துன்பங்கள், இன்னல்கள், ஏன் அதையும் மீறி சொல்ல போனா ரொம்ப ரொம்ப தவறுகள் செய்கிறவர்களை தான் இங்கு அழைப்பார். அப்படி ஒரு ஸ்தலம் எதுக்கு அழைக்கிறார் என்றால், இங்கு இருந்து கிரிவலம் சென்று இங்கு பல அனுபவங்களை உணர்ந்து பிறகு நமக்கு முத்தி அழைத்து அவர் வெளியேற்றி விடுவார்கள். அப்படி ஒரு புனித ஸ்தலம் எங்க திருவண்ணாமலையில். எந்த வருடமும் இல்லாத கூட்டம் தான் இந்த வருடமும் இருந்ததுன்னு சொல்லலாம். அதில் கொஞ்சம் பார்க்க போனால் இந்த வருடம் கூட்டம் கம்மியானதுக்கு காரணம் என்ன என்றால், மலையில் எப்பவும் நடக்காத வரலாறு காணாத ஒரு சம்பவம் நடந்து அந்த ராட்சச பாறை விழுந்து ஒரு குடும்பம் உயிர் விட்டிருக்குதுன்னா ரொம்ப எனக்கே வேதனையாக இருக்குது. நான் 2021 எல்லாம் முடிச்சுட்டு கடைசியாக என் அண்ணன் பெருமாள் என்னை கூப்பிட்டாரு. எங்கே திருப்பதி கூப்பிட்றாரு. உடனே நான் அந்த வண்டியை அப்படியே வளைக்கிறேன். என்னது ஆலயங்கள், எதுக்கு அடுத்தது எந்த ஊர் இருக்குது, இந்த மாவட்டத்துக்கு பிறகு இந்த மாவட்டம், எதுவுமே எனக்கு தெரியாது. ஏன்னா நான் படிக்கல, எனக்கு அதுக்குள்ளே போயிட்டு நெட்லலாம் பார்க்கவும் தெரியாது. நான் யார்கிட்டையும் போய் அட்ரஸும் கேட்க மாட்டேன். நேராக திருப்பதிக்கு எப்படி போகணும் மட்டும் ஒரு நல்ல மனிதர்கிட்ட கேட்டு கேட்டு போனேன். ஹெல்மெட் என்கிட்ட இல்லை, லைசன்ஸும் இல்லை, ஆர்சி புக் இல்லை. நேராக வழி கேட்டு கேட்டு நான் போயிட்டேன். போகும்போது இந்த ஏதோ ஒரு ஊர் சொல்லுவாங்க, அது எனக்கு தெரியல. அங்கே 3 தெய்வங்கள் ஒன்றா பிரதிஷ்டம் பண்ணியிருக்காரு தெலுங்கானாவில்.
அந்த கோயிலுக்கு போயிட்டு போது எனக்கு ஒரு தெளிவு கிடைச்சது, அது அப்புறம் சொல்கிறேன். நான் திருப்பதிக்கு போய் அடைஞ்சிட்டேன். திருப்பதிக்கு போகும்போது கீழ் திருப்பதிலேயே போலீஸ்காரங்க ஹெல்மெட் எங்கன்னு தெலுங்குல கேட்டாங்க. நான் சொன்னேன், இல்லைப்பா என் அண்ணன்ப்பா அவர், என் அண்ணன் என்னை கூப்பிட்டுருக்காரு, அதாவது கொரோனாவில் எல்லா மக்களையும் காப்பாற்றுனதுக்காக நன்றி கடன் செலுத்த வந்திருக்கேன்னு. ஜரகண்டி ஜரகண்டின்னா, ஏன்பா ஜரகண்டின்றிய என் அண்ணன் கூப்பிட்டான்ப்பான்னு. என்னை ஏற்றுக்கவே இல்லை. நீ கடவுளாக இருந்தாலும் அவன் ரூல்ஸ் ஃபாலோ பண்ணுறான். நான் ஆந்திரா கவர்மெண்ட்டை பாராட்டுறேன். ஏன்னா ஆந்திரா கவர்மெண்ட் அப்படி இருந்ததுனால தான் ரொம்ப சிறப்பாக அங்கே நடந்துட்டு இருக்கு. நான் அவரை வந்து கோபத்தில் திட்டினேன், இருந்தாலும் இப்போ ஆந்திரா கவர்மெண்ட்டை நான் பாராட்டுறேன். அப்போ என்னை அனுப்பிட்டாங்க. என்ன நான் பார்த்து மலையை கேட்குறேன், அண்ணா உன் தங்கச்சி பாஞ்சாலி. நான் எல்லா ஆலயத்துக்கு போகும்போது அதான் வேண்டுவேன். நான் பெருமாள் ஆலயம் எங்கே போனாலும் உன் தங்கச்சி பாஞ்சாலி வந்திருக்கேன், உன் தங்கச்சி துரோபதி அம்மா வந்திருக்கேன், உன் தங்கச்சி மீனாட்சி வந்திருக்கேன், உன் தங்கச்சி காமாட்சி வந்திருக்கேன், உன் தங்கச்சி விசாலாட்சி வந்திருக்கேன். அண்ணா உலகத்திலே வாழும் அத்தனை மக்களையும் 3 முறை கெட்டவர்களை திருத்து, நல்லவர்களை வாழ விடு. கெட்டவர்கள் 3 முறைக்கு மேலும் அவர்களுக்கு கொடுக்கும் அந்த நெரிச்சல்ல தெரிஞ்சுக்கிட்டு அவர்கள் புரிஞ்சுக்கிட்டு, ஓ நம்ம இந்த தப்புல இருந்து அவர் திருத்த பார்க்குறான்னு வந்தவங்களை காப்பாற்று. வரலையா கதை முடிச்சிட்டுன்னு தான் சொல்கிறேன் நான். இதே அண்ணாமலையாரையும் நான் தான் சொல்கிறேன், நல்லவனை காப்பாத்துங்க ஐயா, கெட்டவனை அழிச்சிருன்னு தான் சொல்கிறேன். இது என்னுடைய வேண்டுதல் தவறுதலாக இருக்கோ ரைட்டோ எனக்கு தெரியாது. நல்லவன் வாழணும், கெட்டவனுக்கு 3 சந்தர்ப்பம். இதே நேரத்தில் அங்கே போயிட்டு மறுபடியும் அண்ணா நீ அழைக்காம நான் திருப்பதிக்கு வர முடியாது, என்னை அழைச்சிட்டு இங்கே எல்லாம் முடுக்குறாங்க, என்கிட்ட ஹெல்மெட் இல்லை, என்கிட்ட லைசன்ஸ் வச்சுக்கல, என்கிட்ட வந்து ஆர்சி புக்கு இல்லை, நான் என்ன செய்யணும்? சரி நீ கூப்பிட்டு தான் உண்மையாக இருந்தால் என்னை அழைச்சிக்க, நான் போகிறேன் ரிட்டர்ன் வரேன். ஸ்டாப்பிக்கில் அங்கேருந்து ஒரு 200 சதுரடியில் 200 சென்டிமீட்டர் தூரம் ஒரு போலீஸ்காரு அம்மாயி ரெண்டி ரெண்டின்னாரு. என்னடா அவன் ஜரகண்டின்றான் இவன் ரெண்டு என்றான்னு நான் வண்டியில் போனேன். போன உடனே நான் தமிழில் பேசுகிறேன், அவர் புரியல. அவர் சொல்கிறாரு தெலுங்கு பாஷையில், நீங்கள் இப்படிக்கா போயிட்டு ஏன் வந்துட்டீங்கன்னு கேட்குறாரு. அதை எனக்கு புரிஞ்சிக்கக்கூடிய சக்தி இல்லை, ஏன்னா அந்த பாஷை எனக்கு புரியல. நான் சொல்கிறேன் என்னவோ தெரியலப்பா, அங்கே போனால் ஜரகண்டி ஜரகண்டின்றாங்க அப்படின்னு நான் சொன்னேன். அப்போ ஒரு ஆட்டோ டிரைவர் கரெக்டாக அந்த பக்கம் ஆட்டோ வருது. அம்மா நீங்கள் தமிழ், அவர் பேசுகிறது உங்களுக்கு புரியுதான்னு. புரியல தம்பி, நீ தமிழான்னு. ஆமாம்மா. சரி நான் சொல்கிறது அவர்கிட்ட சொல்லுன்னு. சொல்லுங்கம்மான்னாரு. அப்பா நான் வந்து இந்த கொரோனா காலத்தில் உயிர் இழந்த ஆன்மாக்களுக்கும் அவங்க ஆத்மா சாந்தி அடைவதற்கும் இந்த உயிரோடு இருந்து பயந்துக்கிட்டு இருக்காங்க, அவங்கள பயப்படாதீங்க, இது கொரோனாவே இல்லை. அக்காலங்களிலே கொரோனா, இந்த கால்ரா, இந்த அந்த காய்ச்சல் இந்த காய்ச்சல் இல்லை. இப்போ வந்து இது கார்ப்பரேட்டிவ் கம்பெனி பண்ணிகிட்ருக்கு. இந்த கார்ப்பரேட்டிவ் கம்பெனி வந்து தன்னுடைய பொருட்கள் எல்லாம் சேல் ஆவதுக்கு சொல்லுது, தயவு செய்து பயப்படாதீங்க பயப்படாதீங்க. எந்த மக்களும் கேட்கல. சரி இறைவனை ரிலீஸ் பண்ணுவோம்னு தான் நான் போனேன்.
அந்த நேரத்தில் இந்த நிகழ்வு எனக்கு நடந்துருச்சுப்பா, இவர் தான் என்ன அழைச்சார் சொல்லுப்பான்னு. அப்புறம் இந்த தம்பி தமிழில் கேட்டு அவர்கிட்ட ரிவல்ஸ் சொன்னார். அவர் வந்து நில்லண்டின்ட்டு ஃபோன் எடுத்து, ஒரு சின்ன பட்டன் ஃபோன் தான் வச்சுருந்தார், ஃபோன் எடுத்து பண்ணார். நான் சொன்னேன், தம்பி என்னப்பா பண்ணுறாருன்னா, அம்மா இவர் வந்து ஒரு நல்ல ஆஃபீஸர்மா, இவர் உங்களை மாதிரி நேர்மையாக இருந்ததுனால ஸ்டாப்பிக்கு ஒரு மினிஸ்டர் தூக்கி போட்டார் அவர் காரை செக் பண்ணதுக்கு அப்படின்னு. ஓ, அப்போ இவர் மூலியமா என்னை என் அண்ணன் அழைக்கிறாரு, இவன் தான் என் அண்ணன் நினச்சிட்டு என்னை போக விடுப்பான்னு. இவர் என்ன பேசினாரோ எனக்கு தெரியாது, என்ன போக சொன்னார். அங்கே தான் முடுக்கிறாங்களப்பான்னு. இல்லை இப்போ சொல்கிறார் போமா, இவர் நல்ல ஒரு ஆஃபீஸர்னு. அடுத்தது அவர் சொன்ன உடனே போனேன். எனக்கு ஒன்றையுமே கேட்கல, டிக்கி மட்டும் திறக்க சொன்னாங்க. நான் இதே சூளம் எடுத்துகிட்டு போகும்போது ஒரு போலீஸ்கார் வந்து, அம்மா இதெல்லாம் மேலே தூக்கிட்டு போகக்கூடாதுன்னாரு. நான் சொன்னேன், அப்பா இது நான் இத்தனை வருஷமாக வச்சிட்டு இருக்கேன், கன்னியாகுமரியிலேருந்து காஷ்மீர் எல்லை வரைக்கும் இருக்கும் அத்தனை சேத்திரங்கள், வனத்தில் அந்த ஊர்லேயே இருக்கிறவங்க பார்க்க முடியாது, கன்னிமார்கள், கருப்பண்ண சுவாமி, முனீஸ்வரன் எல்லாம் போன இந்த சூளத்தை எடுத்துகிட்டு போகாதன்றீங்க, நான் தயவு செய்து சொன்னால் கேளுங்க போகிறேன்னா ஒத்துக்கலை, வச்சுட்டு போக சொன்னாங்க. கையில் கேட்டாங்க, நான் தரமாட்டேன், எங்கே வைக்கிறேன் சொல்லு, நான் அங்கே வச்சுட்டு போகிறேன்ட்டு பயங்கரமாக கோவமாக பேசிட்டேன். சரி, அதில் ஒரு போலீஸ்காரு, சரிப்பா கையில் வாங்காத, அந்த அம்மா கிட்ட ஒரு பிளாஸ்டிக் பேப்பர் கொடுத்து அதை சுற்றி அதில் எழுதி ஒரு இடத்துல வச்சுட்டு சொல்லுங்கள் அந்த அம்மாக்கு என்னங்க. நான் வச்சுட்டேன். வச்சுட்ட போது ஒரு ஆஃபீஸர்கிட்ட கேட்டேன், என் அண்ணன் அழைக்கிறாரு, நான் மேலே போகிறேன், எத்தனை நாள் ஆகி வருவாங்கன்னு எனக்கு தெரியாது, அன்னைக்கு வரைக்கும் நீங்கள் டியூட்டியில் யார் மாறுறீங்களோ யார் இருக்கிறீங்களோ தெரியாது, நான் ஒரு மாதம் ஆகும் 2 மாதம் ஆகும், ஏன் அங்கேயே என்னை வச்சுக்கிட்டாலும் வச்சுக்குவார். எதுக்கோ ஒரு நன்மைக்காக நான் பிறப்பெடுத்திருக்கேன். இந்த பிறப்பு சாதாரண பிறப்பு இல்லை, இது எத்தனையோ பிறப்புகள் கடந்து கடந்து மீண்டும் இந்த பிறப்பு கிடைச்சிருக்கு. அப்போ நான் சொன்னேன் அவருக்கு, நான் வரும்போது எந்த டியூட்டின்னு தெரியாதுன்னா அவனுக்கு தெலுங்கே தமிழே தெரியல, இருந்தாலும் அங்கே தமிழ் யாருக்கு தெரியுமா, அவங்கள பிடிச்சி பேசி அப்புறம் சொன்னேன் ஒரு கையெழுத்து போட்டு கொடுங்கன்னா அங்கெல்லாம் கொடுக்கறது இல்லைன்னா. அப்புறம் நான் கொடுத்தது யாருக்கிட்டேன்னு தெரியல, சொல்கிறது புரியுதா, நான் வந்து மேலே போயிட்டுருக்கேன்னு சொன்னேன். சரின்ட்டு அவர் கொடுத்துருப்பான்ட்டு ஒரு ஆள்கிட்ட சொல்லி எனக்கு ஒரு இந்த டேட்டில் இந்த நிமிஷத்தில் இந்த நாளில் ஒரு சூளம் வச்சுட்டு போகிறாங்கன்னு சொல்லி எழுதுனாங்க. வாங்கிட்டு மேலே போனேன். அங்கேருந்து கடந்துட்டேன். ஒரு ரெண்டாவது ஸ்டாப்பிக்கில் மீண்டும் பிடிக்கிறாங்க. அங்கேருந்து கீழேருந்து ஃபோன் வந்திருக்கு, என்னான்னு தெரியல. அங்கே என்னை பிடிச்சிட்டு ஓரம் நிற்க வச்சுட்டாங்க. சரி என்னங்க அங்கங்கே பிடிக்கிறீங்க, நான் போனோம், எனக்கு வழி விடுங்க, வெயிலாக இருக்குன்னு. அங்கேயும் தெலுங்கு தான், எனக்கு என்ன பேசுகிறோன்னே புரியல. இதெல்லாம் சோதனை. என்ன நான் திருப்பதிக்கு சாபம் கொடுக்கணும், இந்த சோதனையெல்லாம் வந்தால் தானே வெறியோட சாபனம் கொடுப்பேன். அங்கே தான் விளையாட்டு யாருடையது, திருப்பதி வெங்கடராமனது. அப்போ நான் நிற்கிறேன், எனக்கு ரொம்ப மன கஷ்டம், போகிற வண்டியை செக் பண்ணுறாங்க, என்னை நிற்க வச்சுட்டாங்க. அங்கே ஒரு தமிழ் பேசக்கூடிய தம்பி வந்தார். அந்த அந்த இதுலேயே வேலை செய்வார் போல தோல்கட்டில். அம்மா நீங்கள் தமிழான்னாங்க. ஆமாப்பா, என்னை செக் பண்ணிட்டாங்க, காலையிலேருந்து எனக்கு விமர்சை பண்ணுறாங்கப்பா, ஏன்பா என்னை விட மாட்டேன்றாங்க, காரணம் சொல்லுங்கப்பான்னு. அம்மா நீங்கள் பெருமா சிவனை வணங்குறீங்க. ஆமாம், சிவன் என் உயிர்ப்பா, சிவன் என் காதலன் அப்படின்னு சொன்னேன். இல்லைங்கம்மா, இங்கே கொஞ்சம் வெறி பிடிச்சவங்க இருக்காங்க, அந்த நெத்தியில் போட்ட பட்டையும் அந்த உத்ராட்சம் கழட்டிடுங்கன்னாங்க. ஏன்பா பட்டைக்கும் கொட்டைக்கும் என்னப்பா இருக்குன்னு. இல்லைம்மா, இவனுங்க வந்து நாமத்தை தான் ஏற்றுக்குவாங்கன்னாங்க. உடனே நான் சொன்னேன், தம்பி இதை வேண்டாம் நான் அழிச்சிடலாம், ஏன்னா என் அண்ணங்கிட்ட போய் ஆகணும், இதை நான் கழட்ட மாட்டேன், மூடிக்கிட்டான்னு. சரிங்கம்மா, அது உள்ளே விட்டு அந்த துப்பட்டா மூடிக்கிங்கன்னு. அதுதான் முதல் கரும்புள்ளி வைக்கிறார். யார்? வெங்கடரமணன். அவரை டைரெக்டாக செய்ய முடியாத வேலையை என்னை விட்டு செய்ய வச்சாரு. இதுதான் நடந்துட்டு இருக்கு. அப்போது நான் அப்படியே அந்த வேகத்தில் போயிட்டேன். போன உடனே ஒரு டீ கடையில் நிற்க வச்சு ஒரு டீ குடிச்சிட்டு போகலாம், இன்னும் எத்தனை மலை இருக்குதுன்னு டீ குடிச்சிட்டு, தம்பி இன்னும் எத்தனை கிலோமீட்டர் இருக்குது, எங்கப்பா கோயில்? அம்மா நீங்கள் 7வது மலையில் தான் உட்காந்துட்டுருக்கிறீங்க, இன்னும் கொஞ்சம் தூரம் தான் கோயில். நாங்கள் அப்படி ஒரு சந்தோஷம் எனக்கு. எப்படி வண்டி ஓட்டினேன், இந்த கீழே நடந்த வெறியோடு ஓட்டின வண்டி. அப்புறம் போன உடனே ஒரு டீக்கு 2 டீ குடிச்சிட்டு அப்புறம் அன்னைக்கு போக முடியல. நான் வந்து இந்த நம்மளுடைய லக்கேஜ் எல்லாம் வைக்கிறாங்க பார்த்தீங்களா, அந்த மாதவன் நிலையம் என்ற இடத்துல போய் ஆதார் கார்டு கேட்டாங்க. எனக்கு ஆதார் கார்டு இல்லைப்பா, நான் வந்து இப்படி ஆன்மீக சம்மதமாக வந்திருக்கேன், உங்களை அனைவரையும் காப்பாற்றுறதுக்காக நான் பிரார்த்தனை பண்ணுறேன்ப்பான்னு. சரி, அவர் எனக்கு தங்க வச்சார். அப்போ தங்கிட்டு காலையில் நான் வண்டி எடுத்துன்னு போக முடியுமாப்பான்னு. வண்டி போகிறதுக்கெல்லாம் அங்கே வழி இல்லைம்மா, நீங்கள் ஒரு வேலை செய்யுங்க, அங்கே எதுனா உங்களுக்கு ஒரு அடையாளம் தெரிஞ்சுக்கிட்டு அங்கே போய் வண்டி விட்டுட்டு எவ்வளோ பிரச்சனை பண்ணார் பாருங்க வெங்கடரமணன். இதுக்கும் திருவண்ணாமலைக்கு தொடர்பு இருக்கிறதுனால இது உங்ககிட்ட சொல்லிட்டு இருக்கேன். இது ஆழமாக இந்த டைமிங் எவ்வளோ இருக்கோ முழுமையாக பாருங்கள், நன்மை கிடைக்கும் எல்லா ஆலயங்களுக்கும். அதாவது என்னை கேட்குறாங்க. அப்போ நான் காலையிலேயே ஒரு ரவுண்டு போயிட்டு வந்துட்டு அப்புறம் அண்ணனை பார்க்க போகலாம் அப்படின்னு சொல்லி போனால் போயிட்டே இருக்குது, எந்த திசை பார்த்தாலும் ஒரே மாதிரி இருக்குது. அப்போ ரொம்ப பசி எடுத்துருச்சு. ஒரு இடத்துக்கு போய் சாப்பிட்லான்னு போனால் தேவஸ்தானம் சாப்பாடு போடுறேன்னாங்க. போனால் களி மாதிரி வைக்கிறாங்க சாப்பாடு, பருப்பு சட்னி வைக்கிறாங்க. அது எனக்கு ஏற்றுக்கல, பிடிக்கல. அப்போ நான் என்ன பண்ணிட்டேன், கொஞ்சமாக வச்சு சாப்பிட்டு வெளியே வந்துட்டேன். சரி நாளைக்கு கிளம்பிடலான்னா முடியல. 48 நாள் என்ன அங்கே இருக்க வச்சு தவம் பண்ண வச்சாரு வெங்கடரமணன் திருவிளையாடு. சிவன்தான் திருவிளையாட்டுக்கு நம்பர் 1ன்னா மாயக்கண்ணன் அதை விட பயங்கர சதிக்காரன். என்னை அழைச்சி இவ்வளோ நாடகமாடி இவ்வளோ பிரச்சனை பண்ணி சாவண இட வச்சாரு. இது 100க்கு 1000க்கு 1000 உண்மை. அப்போ நான் அந்த சாப்பாடு பிடிக்கல வந்துட்டேன், நாளைக்கு கிளம்பிடலான்னா வரவே முடியல. அப்போ எனக்கு ஒரு அசுரதி குரல் என்ன கேட்குதுன்னா, இங்கே நீ அத்திராம் ஜீவ சமாதி, நல்லா தெரிஞ்சுக்கிங்க அன்பாத்மா சொன்னாங்களே, அத்திராம் ஜீவ சமாதின்னு இவங்க பேர் மாற்றிருக்காங்க. அத்திராம் ஜீவ சமாதி வந்து நம்ம கொங்கணர் சித்தர் ஜீவ சமாதி. பொன்னூதி மலையில போயிட்டு முருகனை தரிசனம் பெற்று, ஐயா நான் என்ன செய்யணும்னு கொங்கண சித்தர் கேட்கிறாரு. நீ கிளம்பி திருப்பதிக்கு போன்றாரு. ஏன் திருப்பதிக்கு போனா அங்க வெங்கட ரமணன் கிடையாது, அங்க இருப்பது நம்ம ஆறுபடை முருகப்பெருமான் தான்.
குன்றிருக்கும் இடமெல்லாம் குமரனுக்கு சொந்தம். அப்புறம் எப்படி பெருமாளா மாத்தினாங்க? பெருமாள் மாமன் இவனை மாத்தினாங்க ஆந்திரா கவர்மெண்ட்டு. ஆனா திருப்பதிக்கு ஒரு பவர் இருக்கு, முருகன் கொடுக்குற பவர். அப்போ ஏன் முருகன் நம்மளை அங்கே போக சொல்றாருன்னு கேள்வி கேட்காம கொங்கணர் சித்தர் போயிட்டாரு. அவருக்கும் சில இம்சைகள், அதாவது கடவுளே பூமியில் அவதாரம் எடுத்துக்கிட்டு வந்தாலும் இம்சைகள் என்பது நம்ம எத்தனையோ வரலாறுல நீங்கள் படிச்சிருப்பீங்க, எனக்கு படிக்க தெரியாது. அப்போது நான் அந்த உள்ள கோயிலுக்கு ஒரு 10 நாளாகி கூட உள்ளே போக முடியல, கூட்டம் அப்படி. அங்கே என்ன ஒரு நாடகம் ஆடுறாங்கன்னா உடனே போய் தரிசனம் பண்ணிக்கலாம். இவன் என்ன பண்ணுறான், 3 மணி நேரம் அங்கே வந்து திரை போட்டுட்டு மக்களை வாட்டி வதக்கி வீடியோ போட்டு இவரை பார்க்க 24 ஹவர்ஸ்ன்னு போடுறான். அண்ணன் சாதாரணமான ஒரு ஆத்ம தெய்வம், அவரை பார்க்கறதுக்கு சிறப்பு தரிசனமும் கிடையாது, பொது தரிசனம் கிடையாது. இதெல்லாம் பணம் பண்ணுறது வந்து அறநிலைத்துறை தான், அங்கே எந்த துறை எனக்கு தெரியாது. அப்போது நான் 10 நாளாகி கூட உள்ளே போக முடியல. எனக்கு தான் அசுரதி வந்து கொங்கணர் சித்தர், அதாவது அத்திராம் ஜீவசமாதியில் தவம் பண்ண சொல்கிறாரு. எல்லாரும் நீங்கள் திருப்பதிக்கு போயிருப்பீங்க, உலக லெவலில் போயிருப்பீங்க, ஆனால் திருப்பதி ஏழுமலையான மட்டும்தான் பார்த்துட்டு வந்திருப்பீங்க. நான் இறைவன் காதலி, பெருமாளுடைய தங்கை என்பதற்காக உதாரணம் என்னன்னு சொல்லுறேன். மேலே 366 தீர்த்தங்கள் இருக்குது, அங்கே இன்னும் ஆலயங்கள்ல தெய்வங்கள் இருக்குது. அங்கே போக விடாமல உங்களை இங்கேயே முடிச்சிடுறாங்க. அந்த 366 தீர்த்தங்கள் பார்க்கணும்னா அவ்வளோ சீக்கிரம் போக முடியாது. நான் வண்டியில் போனதுனால போனேன். டெய்லி போய் அத்திராம் சமாதியில் நான் தவம் இருக்கிறேன், இது இந்த ரகசியம் கண்டுபிடிக்கணும்னு. அப்போ தான் தெரியுது கொங்கணர் தான் அவர். கொங்கணரை இவங்க மறைச்சி வச்சு, இன்னும் சில பேர் சொல்லுவாங்க, சில சேனல்களில் சொல்லுவாங்க, சரி அவங்க சேனல் வைரல் ஆகிறதுக்கு சொல்லுவாங்க, கொங்கணர் சித்தர் பெருமாளுடைய பாதத்தில் இருக்காருன்னு போய் அங்கே இருப்பது திருப்பதி வெங்கடாஜலமே கிடையாது, அது நம்ம முருகா பெருமாள். நல்லா தெரிஞ்சுக்கிங்க. அப்போ எனக்கு உணர்த்துறாரு. அப்போ நம்ம கொங்கணர் தான் இங்கே ஜீவ சமாதியா அப்படின்னு நினைக்கும் போது நீ 48 நாள் இங்கே தவம் பண்ண சொல்றாரு. எப்படி தவம் பண்ணுவீங்க? முடுக்குறாங்க நம்மளை. அப்போ நான் என்ன பண்ணுறேன், காலையிலே 10 மணிக்கு மேலே போயிடுவேன். மீண்டும் 6 மணிக்கெல்லாம் அங்கே நமக்கு அலோடு கிடையாது, கீழே அமுச்சிடுவாங்க. கீழே வந்து கோயில் வாசலில் படுத்துக்கிட்டு மாற்ற துணி இல்லாமல் ரொம்ப இம்சப்பட்டு 48 நாள் தவம் இருந்தேன் உங்களுக்காக. எனக்கு 48 நாள் முடிஞ்ச 44 நாள் முடியுது, இன்னும் 4 நாள் கம்மியாக இருக்குது. ஒரு குரூப் என்னை ஃபாலோ பண்ணுது, ஒரு சிகப்பு மாருதிக்காரு. நான் ஒரு 4 நாளாக ஜீவசமாதிக்கு இங்கேருந்து அத்திராம் ஜீவசமாதிக்கு போகும்போது ஒரு மாருதி கார் வர்றது என் கண்ணாடியில் தெரியுது. ஒரு நாள் வந்தால் எனக்கு தெரிஞ்சிருக்கா டவுட்டு, ஏன் இந்த கார் வருது, சரி நம்ம வண்டி நிற்க வைக்கலான்னு அந்த காரையும் நிற்க வைக்கிறாங்க. ஓ, இப்போ யாரும் நம்மளை ஃபாலோ பண்ணுறாங்க, சரி போயிட்டு வந்துடலான்னு அங்கே மேலே ஜப்பானி ஆஞ்சநேயர் இருக்கார். அங்கே போயிட்டு அவரை வணங்கிட்டு பெருமாள் பாதத்தை வணங்கிட்டு மீண்டும் சக்கரா தீர்த்தம் போயிட்டு ஜீவசமாதிக்கு போகிறேன். அங்கே ஒரு பூஜை போடுற ஒரு பூசாரிகளை பற்றி கோடாங்கி அப்புறம் ஐயருங்க எத்தனையோ சொல்கிறோம். அவங்கள சொல்ல போனால் கதை ஜாஸ்தி வேண்டாம்.
அவர் என்கிட்ட பேசுகிறாரு, அம்மா நீங்கள் எங்கேருந்து வந்திருக்கீங்கன்னா தமிழ்நாடு ஒன்று. சரி, அவங்க ஹிந்தியில் கேட்குறாங்க, அச்சா இதர் கியா கர் ரஹா ஹம் இதர் தோ ஓ आदमी है ना वो पब्लिक तुम्हारे से के लोग हम बचाएगा ना. அவர் சிரிச்சார், நீ எப்படிம்மா காப்பாற்றுவேன்னாரு. என் அண்ணன் என் மூலியமாக காப்பாற்றுறாரு அப்படின்னு சொன்னேன். அப்போ அவர் சொன்னார், டெய்லி வந்துருமா, இங்கே தான் அத்திராம் வந்து உட்காந்து இங்கே தான் தவம் பண்ணார், பெருமாளோட பகடா அண்ணாருன்னு அவர் சொன்னார் என்கிட்ட. அப்போ அந்த இடத்துல எனக்கு இடம் கொடுத்தாங்க. அப்போ நான் பண்ணிவிட்டு 6 மணிக்கு கிளம்பி வர மறுபடியும் அந்த கார் எங்கே இருந்துச்சு தெரியும், மறுபடியும் என்னை பின் தொடங்குது. அப்போது 7 மணி இருக்கும். பசங்களுக்கு நான் கூட்டிகிட்டு போன 2 குழந்தைங்களுக்கும் பசிக்கு ஒரு ஹோட்டலில் போய் என்னங்க ரேட்டுன்னு கேட்குறேன். நான் வந்து ஒரு சாதாரண சித்தர், நான் யாரையும் ஏமாற்ற மாட்டேன், யார்கிட்டையும் பணம் பிடுங்க மாட்டேன், ஒரு கெட்ட தொழிலுக்கு போக மாட்டேன், சாமியார்ன்ற வேஷம் போட்டுக்கிட்டு எந்த ஒரு செயலும் செய்ய மாட்டேன். அதுக்கு முன்னாடி நான் எப்படி எனக்கு தெரியாது, எனக்கு உண்மையிலே தெரியாது. என்னைக்கு அவர் என்னை அழைக்கப்பட்டு அந்த உடையை நான் கையில் ஏந்திடணும் அன்னைக்கு இருந்து கடவுளாக நான் வாழ்ந்துட்டுருக்கேன். அப்போது ஒரு கடையில் போயிட்டு தோசை வாங்கி கொடுக்குறேன், ஒரு தோசை 80 ரூபான்றோம். ஏன்பா அங்கே சண்டை போடுறேன், ஏன்டா பப்ளிக் இப்படி ஏமாத்துறீங்க, இந்த தோசை 80 ரூபான்ற, என் தமிழ்நாட்டுக்கு நீ வா, அங்கே தோசை பாரு, இந்த தோசை வந்து 80 ரூபான்ற, அதுவும் இவ்வளோ இருக்குன்னு. மா வாங்கினா வாங்க, அதுக்கே கூட்டம் பிச்சு நிற்கிது நம்ம மக்கள். சரி 2 பேருக்கு தோசை வாங்கி கொடுத்துட்டு நான் உட்காந்தேன். இப்படி அந்த கார்லேருந்து இறங்கி நான் அந்த ஹோட்டலில் பசங்களுக்கு சாப்பாடு அந்த அந்த தோசை வாங்கி கொடுத்துட்டு உட்காந்து ரைட்டில் அந்த மாருதி கிட்டேருந்து என்னை 2 பேர் வீடியோ எடுக்கிறாங்க. நல்லாவே தெரியுது, முக்காலத்தை கணிக்கிற எனக்கு தெரியாதா? உணர்த்தினதும் பெருமாள், தொடங்கி வச்சதும் பெருமாள், முடிக்க வைக்கிறதும் பெருமாள், அதாவது வெங்கட ரமணன். அப்போது நான் நேராக எழுந்து போகிறேன், பசங்களை இருப்பான்ட்டு ரோடை தாண்டி போகிறேன். தம்பி இப்போ எடு, நல்லா இருக்கேன் பாருன்னு. அவனுக்கு தெலுங்கு. ஆ ஏமாம்மா, டேய் 4 நாளாக என் பின்னாடி சுற்றுற, என்னடா விஷயம், நல்லா எடுத்துக்கடா, இப்போ மறைஞ்சு ஏன்டா ஃபோட்டோ எடுக்கிறேன்னு கேட்டேன். அப்போ அவன் தமிழ் தெரியும், நடிக்கிறான். அப்போ அவர் பயந்துட்டோமா, நான் எடுக்கலைன்னா நீ 4 நாளாக என்ன பின்ன தொடங்குற என்னடான்னு. இல்லை உங்களை போலீஸ் கூப்பிட்றேன். எதுக்குடா போலீஸ் என்ன கூப்பிட்றான், நான் என்ன வேலை பண்ணிட்டேன் போலீஸ் என்ன கூப்பிட்றேன்? இல்லை இங்கே வந்துட்டா நீங்கள் எத்தனை நாள் ஆச்சுன்னு. நான் வந்து சுமார் இப்போ ஒரு 40 நாளெல்லாம் தெரியாது, நான் 48 நாள் என்னை தவம் பண்ண சொல்லியிருக்கேன். 3 நாள் இங்கே பெருமாளை பார்த்தோன்னே போயிடணும் அப்படின்னா. எந்த ஒரு கோயிலுக்கும் நான் போகிறேன்னு சொல்கிறது பொய். அந்த தெய்வம் அங்கே எந்த தெய்வம் அங்கே பிரதிபலிக்கிறாரோ அந்த தெய்வம் நம்மளை கூப்பிடணும். என்னை நீ கழுத்து பிடிச்சி மலையை விட்டு கீழே இருக்குனாலும் என் 48 நாள் முடியாமல் நீ ஒன்றும் செய்ய முடியாதுடா, உன் டிபார்ட்மெண்ட்டை கூப்பிட்டு வாடான்னு சவால் விடுறேன் நான். அப்போ அவர் சொல்கிறார், யாருக்கோ ஃபோன் பண்ணார். அப்புறம் ஒரு போலீஸ் வந்தது. மீ மீ ஊரா அப்படின்னு கேட்டாங்க. நான் மம்து எல்லா ஊரும் நம்தேன்னு. அப்புறம் அந்த பையன்கிட்ட சொன்னேன், சொல்லுப்பா இன்னும் 4 நாள் கம்மியாக இருக்குது, 4 நாள் நான் தவம் பண்ணிட்டு போகிறேன், இந்த உலகத்துக்கு வர பேரழிவை நான் காப்பாற்றணுன்றேன். அவன் சிரிச்சுக்கிட்டு என்னன்றா, நீ கடவுளான்னு. ஆமாடா, அவனை என் அண்ணன்னும் போது நான் தங்கச்சி, பெருமா அண்ணாமலையாரே என் புருஷன்னு சொல்லும் போது நான் அவங்க பொண்டாட்டி, இதுக்கு என்னடா விளக்கம் தேவைன்னு கேட்டேன். சிரிச்சான், எகத்தாளமாக சிரிக்காத அழிச்சிடுவேன்ட்டு இப்படியே சொன்னேன் திருப்பதியில் போயிட்டு. அப்புறம் நான் சொன்னேன், அட திருப்பதிகளா, என்ன முடுக்குறீங்கல்ல, நீங்க எல்லாரும் என் அண்ணாமலையை பார்க்க வருவீங்கடான்னு சாபம் கொடுத்துட்டு அந்த 4 நாள் முடிச்சுட்டு தான் வந்தேன். அதுக்கோசரம் நான் பயந்துட்டு வரல.